இப்போ மார்பகத்தில் இருக்கிறதாக வைத்துக்கொள்ளும் உதாரணமாக ஒரு மார்பகத்தை அகற்றி விடுவார்கள். முழுமையாக அங்கே இருக்கிற அந்த கேன்சர் செல்களை அகற்றிவிட்டு பிறகு அது வேறு எங்கும் பரவாமல் இருப்பதற்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது என்றால் அது புற்றுநோய் வரப்போகிறது என்பதற்கு ஒரு முன். புகைப்பவர்கள் புகைக்கிற பழக்கம் இருந்தால் நிச்சயமாக இருபது வருஷம் புகைத்தார்களானால் அது ஐயமே பட வேணாம். அவர்களுக்கு அந்த விஷம் நல்ல செல்களையும் புற்றுநோய் செல்களையும் பிரித்து பார்க்காது. இதை எடுத்துக்கொள்ளுகிற போது உடலில் இருக்கிற நல்ல செல்களையும் சேர்த்து அழிக்கும். புற்றுநோய் செல்களை செல்களை மூளையிலே எந்த உறுப்பில் எந்த பகுதியில் உடலின் எந்த பகுதியை மூளை கட்டுப்படுத்துகிறதோ அந்த பகுதியை சார்ந்து கண் சார்ந்த ஆப்டிக் சென்டரில் அந்த குரோத் இருந்ததுன்னா பிறகு எல்லா செல்களையும் போய் தாக்கி விட்டது, உடல் முழுக்க புற்றுநோய் பரவி விட்டது. அது மெட்டாஸ்டேட்டிக் ஸ்டேஜ் என்று சொல்லுகிறார். அப்போது புற்றுநோய் எந்த ஒரு உறுப்பில் தோன்றுகிறதோ அந்த உறுப்பினுடைய நோய் அல்ல, புற்றுநோய் ஒட்டுமொத்த உடலின் நோய்.
Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா நல்லா இருக்கேன்.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல நம்ம ரொம்ப காமனா கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கேன்சர் அப்படிங்கிறது. சளி, இருமல், ஜுரம் மாதிரி கேன்சர் ரொம்ப சாதாரண ஒரு நோயா இன்னைக்கு எல்லார்கிட்டையும் பார்க்க முடியுது. இது குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் தாக்குறதையும் நம்மளால பார்க்க முடியுது. முதல்ல இந்த கேன்சருக்கான symptoms அப்படி ஏதாவது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
Cosmo Health நேயர்களுக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுகிற வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு முதல்ல நான் நன்றி சொல்லுகிறேன். ஏன்னா கேன்சர் என்பது என்ன, அதை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கேன்சர்னா என்ன, அதில் சித்த மருத்துவம் கேன்சரை எப்படி பார்க்கிறது, நவீன மேற்கத்திய மருத்துவம் கேன்சரை எப்படி பார்க்கிறது. மேற்கத்திய மருத்துவம் எந்த உறுப்பில் கேன்சர் இருக்கிறதோ அந்த உறுப்பு சார்ந்த நோயாக கேன்சரை பார்க்கிறது. ஒருவருக்கு பிரைமரி லங்கில் வந்து விட்டதுன்னா அது லங் கேன்சர், அதற்குரிய மருந்துகள் தனியாக பரி பரிந்துரைக்கப்படுகின்றன. ஒருவருக்கு மார்பகத்திலே புற்றுநோய் வருகிறது என்றால் மார்பக புற்று, அதற்கென்று தனியாக மருந்துகள்.
ம்.
கர்ப்பப்பையிலே சிறுநீரக புற்று என்றால் சிஏ ஆஃப் செர்விக்ஸ், அதற்கென்று மருந்துகள். இப்படி ஒவ்வொரு உறுப்புகளிலும் வருகிற நோய்கள், புற்றுநோய்களுக்கு ஒவ்வொரு மருந்துகளை நவீன மருத்துவம் மருந்தாக உருவாக்கி கொண்டு இருக்கிறது. அதை நான் தப்பு சொல்ல மாட்டேன். சித்த மருத்துவம் எந்த கண்ணோட்டத்தில் புற்றுநோயை பார்க்கிறது?
ம்.
புற்றுநோய் என்பது ஒரு நோயே அல்ல.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
இப்போ டயபெட்டிஸ் என்பது ஒரு நோயே அல்ல அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? ஆனால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை கட்டுப்படுத்தி விட்டால் அந்த நோய் இல்லாமல் போய்விடுகிறது. அதனால் அது நோய் அல்ல.
ம், ம்.
அதே மாதிரி புற்றுநோயை புற்றுநோயை அந்த செல்களிலே இருந்து இல்லாமல் அகற்றி விட்டால் அது நோயே இல்லை.
அது பயங்கரமா வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகும் தானே சார் சொல்றாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாம.
இப்போமா மற்ற நோய்களுக்கும் புற்றுநோய்க்கும் இருக்கிற ஒரு வேறுபாட்டை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒருவருக்கு ஆஸ்மா இருக்கிறது, அது எந்த பா எந்த மண்டலத்தை பாதிக்கும்? சுவாச மண்டலத்தை பாதிக்கும். நுரையீரலை, மூச்சு பாதையை, இவைகளை பாதிக்குமே தவிர அந்த ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆனாலும் கூட ஆஸ்மா லங்கில் தான் பாதிக்குமே தவிர ஆஸ்மா முட்டியில் வந்து பாதிக்காது, பரவாது இல்லையா?
ம்.
இப்போ ஒருவருக்கு பைல்ஸ் இருக்கிறது, ஆசன வாயில் கட்டி, அவருக்கு இப்போ ஆசன வாயில பைல்ஸாக தான் இருக்குமோ தவிர அது திடீர்னு பைல்ஸு போய் இரைப்பையில் ஒரு பைல்ஸு, அப்புறம் க தொடையில் ஒரு பைல்ஸ் என்று வராது வராது.
பரவாது.
எந்த உறுப்பில் ஒரு பிணி வருகிறதோ அந்த உறுப்பில் தான் அந்த பிணி இருக்கும்.
ம், ம்.
அப்போ அது அந்த உறுப்பு ஆரோக்கியம் குன்றி இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும் என்பது லாஜிக். அதான் தர்க்க ரீதியாக ரேஷனலாக பார்த்தோன்னா அப்படி தான் சொல்ல முடியும். ஆனால் புற்றுநோய் அப்படி அல்ல. ஒருவருக்கு புற்றுநோய் வாயில் வந்திருக்கிறது, அதை பிரைமரி ஸ்டேஜ்னு சொல்லுகிறார். அங்கிருந்து அது எங்கே போகிறது? நுரையீரலை போய் தாக்குகிறது, செகண்டரி ஸ்டேஜ்னு சொல்லுகிறார். பிறகு எல்லா செல்களையும் போய் தாக்கி விட்டது, உடல் முழுக்க புற்றுநோய் பரவி விட்டது, அது மெட்டாஸ்டேட்டிக் ஸ்டேஜ் என்று சொல்லுகிறார். அப்போது புற்றுநோய் எந்த ஒரு உறுப்பில் தோன்றுகிறதோ அந்த உறுப்பினுடைய நோய் அல்ல. புற்றுநோய் ஒட்டுமொத்த உடலின் நோய்.
ம்.
எந்த உறுப்பையும் அது பாதிக்கிற தன்மை பெற்றது. எந்த உறுப்பில் வந்ததோ அந்த உறுப்போடு நிற்காமல் உடல் முழுக்க பரவி நோய்களை உருவாக்குகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த உறுப்பில் முதல் வந்ததுன்னா எந்த உறுப்பில் எதிர்ப்பு சக்தி மிக குறைவாக இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து கொண்டு தாக்கியது.
ம், ம்.
பிறகு அதை தாக்கி முடித்த பின்னால் அங்கிருந்து மற்ற உறுப்பாகங்களை தாக்குகிறது. அப்போ புற்றுநோய் எதனால் வருகிறது என்றால் நோய் எதிர்ப்பாற்றல் வீழ்ச்சியால் வருகிறது. பொதுவாக புற்றுநோய்மா ஒரு அறுபது எழுபது வயதுக்கு மேல் வயது முதிர்ந்தவர்களைத்தான் இந்த இந்த புற்றுநோய் முற்காலத்தில் எல்லாம் பாதித்து கொண்டு இருந்தது.
இப்பொழுதும் வயது ஆக ஆக நோய் எதிர்ப்பாற்றல் உடம்பிலே குறைகிறது. நோய் எதிர்ப்பாற்றல் குறைவதற்கு ஒரு காரணம் வந்து நான் வயது ஆக ஆக அவர்கள் உடலில் இருக்கிற ஹீமோகுளோபின் கண்டென்ட் குறைஞ்சிரும்.
ம்.
இந்த எதிர்ப்பாற்றலை தருகிற ஹார்மோன்ஸ் எல்லாம் உடம்புல குறைஞ்சி போயிடும். ஆகையினால தான் அவர்களுக்கு அந்த நோய் வருகிறது. அப்போது புற்றுநோய் என்பது ஏதோ ஒரு உறுப்பில் வருகிறது என்றால், அந்த உறுப்பிலே நிற்காமல் உடல் முழுக்க பரவுகிறது என்றால், ஒட்டுமொத்த உடலினுடைய ஆரோக்கியத்தை, ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பாற்றலை உடலில் உருவாக்குவதுதான் சித்த மருத்துவத்தினுடைய நோக்கம்.
ஓகே, இது இதுக்கான symptoms, அறிகுறிகள் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா சார், உடம்புல கேன்சர் வந்திருக்குன்றத?
அதுமா இப்போ பிரெயின் கேன்சர்னு வச்சுக்கோங்களேன், சிலருக்கு தலைவலி வரும், சிலருக்கு வலியே இருக்காது, சிலருக்கு கிடினஸ் வரும். மூளையிலே எந்த உறுப்பில் எந்த பகுதியில் உடலின் எந்த பகுதியை மூளை கட்டுப்படுத்துகிறதோ அந்த பகுதியை சார்ந்து, கண் சார்ந்த ஆப்டிக் சென்டரில் அந்த குரோத் இருந்ததுன்னா கண் பார்வையை பாதிக்கும்.
ம்.
அது கஸ்டேட்டரி சென்டர், சுவை சென்டரில் இருந்ததுன்னா அது சுவையை பாதிக்கும். அப்போது அது உடலுடைய உறுப்புகளை பாதிக்கும். பிரெயினில் எந்த பகுதியில் இருக்கிறது என்பதை பொறுத்து அது பல சிம்டங்களை உருவாக்கும். இப்போ நுரையீரல் ஒருவருக்கு புற்றுநோய் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நுரையீரலில் இருக்கிற புற்றுநோய் அவர்களுக்கு என்ன சொன்ன சுவாச தடுமாற்றத்தை, சுவா சுவாச சிரமத்தை கொடுக்கும். அப்போது ரெஸ்பிரேட்டரி ஸ்ட்ரெயின், ரெஸ்பிரேட்டரி ஸ்ட்ரெஸ். இப்போ ஒருவருக்கு தொண்டையில் வந்து விட்டது புற்றுநோயின்னு வச்சுக்கொள்ளுங்கள். இப்போ புகையிலை போடுபவர்கள், இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு செய்தி தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில் வாய்ப்புற்று, தாழ்புற்று, தொண்டை புற்று மேலை நாடுகளோடு ஒப்பிடுகிற போது மிக அதிகம். அதே ஒரு பெருமை இந்தியாவில் மேலை நாடுகளோடு ஒப்பிடுகிற போது ஆசன வாய் புற்று மிக குறைவு. காரணம் என்ன? நிறைய கார்போஹைட்ரேட் அண்ட் புரோட்டீன் ஃபுட்டை நிறைய பல்க்கு சாப்பிடுவதனால மலத்தை வெளியேற்ற வேண்டும் என்ற உந்துதல் வருகிற அளவுக்கு அன்றாடம் மலம் மலக்குடலில் தேங்குவதனால் தினமும் ஒரு வேளையாவது அல்லது இருவேளை மலம் கழிக்கிற பழக்கம் இந்தியர்களுக்கு உண்டு.
ம்.
அப்போ பழைய மலம் அங்கே தங்குவதில்லை. அதனால் இவர்களுக்கு புற்றுநோய் மலக்குடலில் வருவதில்லை.
ம்.
மேலை நாடுகளில் மலக்குடல் புற்றுநோய் அதிகம். ஏன்னா அவர்கள் ஒரு வாரத்தில் ஒரு நாள் அல்ல மூன்று நாளைக்கு ஒரு தடவை தான் மலக்கு டாய்லெட்டுக்கே போவார்கள். ஏன்னா அவர் எடுத்துக்கொள்கிற உணவெல்லாம் energy based, carbohydrate, calorie based. அது ப எரிஞ்சு சத்தா உபயோகப்படுத்தப்படும் பட்டுப்படும் வேஸ்ட்
சார், அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு கேன்சர் வர வாய்ப்பு இருக்கா சார்?
அதிகம். கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது என்றால் அது புற்றுநோய் வரப்போகிறது என்பதற்கு ஒரு முன் அறிவிப்பு என்றே வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆ.
ஆச்சுங்களா? அப்போது மலக்குடல் புற்று மேலை நாடுகளில் அதிகம், தாழ் புற்று இந்தியாவில் அதிகமாக இருந்தது. தாழ்னா தாடை, வாய். காரணம் என்னென்னா புகையிலை போடுகிற பழக்கம், Mouth cancer.
Mouth cancer.
இப்போ நாம் புகையிலை போடுகிற பழக்கம் இல்லை, அதற்கு பதிலாக புகையிலுடைய மாற்று வடிவங்களிலே பலதை பயன்படுத்துகிறோம்.
ம்.
புகைப்பவர்கள் புகைக்கிற பழக்கம் இருந்தால் நிச்சயமாக இருபது வருஷம் புகைத்தார்களானால் அது ஐயமே பட வேணாம், அவர்களுக்கு லங் கேன்சர் வந்தே தீரும். இப்படி புகையிலை மிக மோசமான உயிர்கொல்லி. ஆனால் அதை சித்தர்கள் சொல்லுகிற போது சொல்வார்கள், அம்மா புகையிலையை கனவுல கூட நினைக்கக்கூடாது, மறந்து கூட நினைக்கக்கூடாதுன்னு சொல்லுவார்.
ம்.
மருந்தை முறித்து விடும், வாயும் வறட்சி உறும், திருந்து பலகீனம் சேர்க்கும், பொருந்து பித்தம் உண்டாக்கும், விந்து அழிக்கும், புகையிலையை கண்டாலும் ஆகாது காண். புகையை மூஞ்சிலே ஒழிக்காத என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் என்ன பண்ண, சிறு பிள்ளைகள் எல்லாம் புகையிலையை கற்றுக்கொண்டு புகைக்க கற்றுக்கொண்டு அதை விளையாட்டாக கற்றுக்கிட்டு பிறகு விட முடியாத வேதனைக்கு ஆளாகி எத்தனை குடும்பம் எவ்வளவு இப்பெல்லாம் நிறைய அரசு விளம்பரங்கள் வருகின்றன. இந்த தாழ்புற்றை பார்க்கிற போதே அதை என்னால் கண்ணை மூடிக்குவேன், அவ்வளவு மோசமான தோற்றத்தை அது தரக்கூடியது புற்றுநோய். அப்போ புற்றுநோயினுடைய பொது சிம்டம் என்று ஒரு சிம்டத்தை சொல்லவே முடியாது. அந்தந்த எந்த இடத்தில் வருகிறதோ அந்த இடத்திலே உரிய பாதிப்பை தருவதனால அதற்குரிய சிம்டம்ஸ் தான் வரும். இப்போ மகளிர்களுக்கு கர்ப்பப்பை புற்று, மார்பக புற்று, அதான் என்ன சொல்வார்கள், இப்போ நிறைய விளம்பரங்கள் வருகிறதுனா பெண்களே தனக்குத்தானே மார்பகத்தை தடவி பார்த்து பரிசோதித்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
அங்கு ஏதேனும் திரட்சி இருக்கிறது என்றால் உடனே சென்று மருத்துவரை கலந்து ஆலோசித்து மேமோகிராம் என்று சொல்லுகிற அந்த படத்தை எடுத்து அது என்னவாக இருக்கிறதுன்னு பார்க்க வேண்டும். இல்லைன்னா அந்த நீடில் பயாப்சி எடுத்து அதை பரிசோதித்து பார்த்து புற்றுநோய்க்குரிய அறிகுறிகள் இருக்கிறதா என்பதை பரிசோதித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஒன்று ஒன்று. அது முற்ற விட்டு விட்டு பெண்கள் என்ன பண்ணுவார்கள், கூச்ச சுபாவம் உள்ளவர்கள். இப்போ மார்பகத்தை பரிசோதிப்பது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி இருந்தாலும் பயம், அது அது அப்படி இருந்துருமோ இப்படி இருந்துருமோ என்று வெளியே சொல்லாமலே அது மிக மோசமான நிலைக்கு வந்த பின்னால், அது கட்டியாக வெளியே வந்த பின்னால் வந்து சொல்லுவார்கள்.
ம்.
அதே மாதிரி கர்ப்பப்பை, இப்போது கர்ப்பப்பையிலே இருந்து தேவையற்ற திரவ கசிவு இருக்குதுன்னு வச்சுக்க, லீக்கோரியா வெள்ளைப்படுதலே இருக்கிறது, தொடர்ந்து வெள்ளைப்படுதல் இருக்கிறது, தொடர்ந்து இரத்தப்போக்கு இருக்கிறது.
ம்.
உடனே போய் பரிசோதித்து பார்த்து, இன்றைக்கு அறிவியல் உலகம் நமக்கு எவ்வளோ வாய்ப்புகளை தந்திருக்கிறது, பரிசோதித்து பார்க்க வேண்டும். அதுக்கு பயப்படவே கூடாது. ஆரம்ப நிலையிலே எந்த மருத்துவத்தை பார்த்தாலும், அது சித்த மருத்துவமோ ஆயுர்வேத மருத்துவமோ அல்லது மேற்கத்திய மருத்துவமோ, அவர்கள் மனதுக்கு எது பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கு எது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த மருத்துவத்தை அவர்கள் பார்க்கட்டும்.
ம்.
ஆனால் அறுவை சிகிச்சை என்பது அவ இப்போ ஆரம்ப நிலையில் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க.
ம். சரி, அது இதுக்கு நடுவுல வந்து இப்போ க தெரிஞ்சு கேன்சர்னு தெரிஞ்ச உடனே முதல்ல வந்து போறது கீமோ அப்படிங்கிறது தான். இப்போ கேன்சர் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கீமோ அப்படிங்கிறது கட்டாயம் தேவைதானே சார்?
அதாவதுமா கேன்சர் என்று தெரிந்தவுடனே கீமோவுக்கு போவது வழக்கம் இல்லைம்மா. எந்த பகுதியில் அது எவ்வளவு தூரம் பரவி இருக்கிறது என்பதை முதல்ல பார்ப்பார்கள். குறிப்பாக பெட் ஸ்கேன், இன்னொரு ஸ்கேன் மூலமாக உடல் முழுக்க வேறு எங்கேயாவது பரவி இருக்கிறதா, எங்கும் பரவில்லை என்று தீர்மானித்து விட்டால் அது எந்த இடத்திலே இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விட்டு அந்த இடத்திலிருந்து அதை அகற்ற முடியுமா? இப்போ மார்பகத்தில் இருக்கிறதாக வைத்துக்கொள்ளும் உதாரணமாக ஒரு மார்பகத்தை அகற்றி விடுவார்கள். முழுமையாக அங்கே இருக்கிற அந்த கேன்சர் செல்களை அகற்றிவிட்டு பிறகு அது வேறு எங்கும் பரவாமல் இருப்பதற்கு கீமோ கொடுப்பார்கள்.
ம், ம்.
புரியுதுங்களா? அப்போ கீமோ எடுத்துக்கொள்ளலாம். இந்த கீமோ எடுத்துக்கொள்வதோ அல்லது அறுவை சிகிச்சை செய்து கொள்வதோ வேறு இடத்தில் பரவாமல் இருக்கிற ஸ்டேஜில் அது நல்லது, அது பாதுகாப்பானதும் கூட.
சார், ஆனா இந்த கீமோ எடுக்கிறதுனால அந்த உடல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்றது உண்டு.
நிச்சயமாக நிறைய மாற்றங்களும் நிறைய சேதங்களும் வரும். கீமோ என்பது என்ன? விஷம். அந்த விஷம் நல்ல செல்களையும் புற்றுநோய் செல்களையும் பிரித்து பார்க்காது. இதை எடுத்துக்கொள்ளுகிற போது உடலில் இருக்கிற நல்ல செல்களையும் சேர்த்து அழிக்கும்.
ம்.
புற்றுநோய் செல்களை செல்களை வேகமாக மிக விரைந்து அவைகளை அழிக்கும். ஆனால் மற்ற செல்களும் பாதிக்கப்படுவதனால முடி கொட்டுதல், முகத்திலே பல மாற்றங்கள் வருதல், உடலிலே சுருக்கம் வருதல், வாந்தி வருதல், உடல் தளர்ந்து போதல், எதுவுமே முடியாமல் என்று பல மாற்றங்கள் வரும்.
ம்.
ஆனால் அந்த கீமோ கொஞ்ச நாள் எடுத்துட்டு அதை ஒரு ஆறு சைக்கிள் எட்டு சைக்கிள் என்று அந்த சைக்கிள்ஸ் கொடுத்து முடித்த பின்னருமா திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் இயல்பு நிலைக்கு வந்து விடுவார்கள்.
ம்.
அதில் பயப்பட வேண்டாம் அந்த காலத்தில். இப்போ நாம் என்ன சொல்லுகிறோமா, அந்த பின்விளைவுகள் பக்க விளைவுகள் கீமோவினாலெல்லாம் வராமல் தடுப்பதற்கு சித்த மருந்துகளை உடன் பயன்படுத்திக் கொள்ளும்.
ம்.
சித்த மருத்துவத்தில் புற்றுநோயை கண்டறிந்து இருக்கிறார்கள், புற்றுநோய்க்கென்று மருந்துகளை சொல்லி இருக்கிறார்கள், நிறைய மருந்துகளை சொல்லி இருக்கிறார்கள்.
சார், சித்தர்கள் வச்ச பேருமே புற்று தானா சார்?
புற்று என்று சொல்வார்கள் சொல்வார்கள். அவர்கள் பெரும்பாலும் வெளியிலே வருகிற புற்றுகளைத்தான் சொல்லி இருக்கிறார்கள். ஒன்று தாழ் புற்று என்று சொல்வார்கள், தாடையிலே வருகிற மவுத் கேன்சர் புற்று. யோனி புற்று, மகளிருடைய ஜெனிட்டல் ஆர்கன்ல உயிர்நிலையிலே வருகிற புற்று. ஆணுடைய ஆண் குறியிலே வருகிற புற்று, அதை மானி புற்று, லிங்க புற்று என்று அதற்கு பெயரிட்டு இருக்கிறார்கள்.
ம்.
அதே மாதிரி ஆசன வாயிலே வருகிற புற்று குத புற்று. இப்படி வெளியிலே தோன்றுகிற புற்றுக்களுக்கெல்லாம் இவர்கள் பெயரிட்டு இருக்கிறார்கள். அவர்கள் மருந்துகளையும் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த மருந்துகளெல்லாம் என்னன்னா ஒட்டுமொத்தமாக நோய் எதிர்ப்பாற்றலை வளர்க்கக்கூடியவைகள். அதனால தான் சொல்லுவேன், நீங்கள் கீமோ எடுத்துக்கோங்க, சர்ஜரி பண்ணிக்கோங்க, என்ன பார்த்து கொண்டாலும் அதனோடு உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றலை கூட்டுகிற சித்த மருந்துகள் இருக்கின்றன, அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வார். நிறைய என்னிடத்திலே புற்றுநோய்க்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் பத்தாண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், பதினாறு ஆண்டுகளோடு இருப்பவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவதில்லை. நீங்கள் அலோபதி எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கோங்க, வேறு மருந்துகள் எடுத்துக்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் இந்த மருந்துகளை நிறுத்தாதீர்கள். இது நோய் எதிர்ப்பாற்றலை தருகிற ஆற்றல் பெற்றது.
ஓகே, உணவு முறைகள் எவ்வளவு முக்கியமான விஷயம் சார் கேன்சரை பொறுத்த வரைக்கும்?
உணவு பொறுத்தவரையிலுமா கேன்சரை குணமாக்கும் என்று எந்த ஒரு குறிப்பிட்ட உணவையும் சொல்ல முடியாது. ஆனால் natural food will support to recover from cancer. Natural ஃபுட்டுன்னா சமைக்காத காய்கறிகள், முளை கட்டிய காய்கறிகள், நிறைய பழ உணவு, இதை எடுத்துக்கொள்ளுகிற போது நோய் எதிர்ப்பாற்றல் ஒட்டுமொத்தமாக உடலில் கூடும்.
ம்.
கூடுகிற போது புற்றுநோயை வெல்லுகிற ஆற்றல் உங்களுக்கு வந்துடும். எனக்கு தெரிந்து மலேசியாவில் ஒரு அம்மா இருக்கிறார்கள். அவர்களுக்கு புற்றுநோய்க்கு அவர்கள் இயற்கை உணவை உண்டே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே நன்றாக இருக்கிறார்கள். அதே மாதிரி நம்பிக்கை, ஒருவர் எனக்கு தெரிந்த என்னுடைய பேராசிரியருடைய துணைவியார், அவர்கள் ஒரு கோவிலுக்கு போவார்கள். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அவங்க ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. பிறகு சிம்டம் வந்தால் கோவிலுக்கு போவார்கள். நம்பிக்கை மிக மிக முக்கியமானது, இறை நம்பிக்கை.
ஓகே, இப்போ கேன்சர் இருக்கிறவங்க என்ன மாதிரியான உணவு முறைகள் நீங்க சொன்னீங்க, என்ன மாதிரியான உணவுகளை தவிர்க்கும் போது நம்ம கேன்சர்ல இருந்து விடுபடலாம் சார்?
பொதுவாக அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த புற்றுநோய் என்று வந்து வந்து விட்டாலே நோய் எதிர்பார்த்தல் உடலில் கூட்ட வேண்டுமானால் ஃபாரின் புரோட்டீனை உடலுக்கு வருவதை குறைத்து விட வேண்டும், அல்லது நிறுத்தி விட வேண்டும்.
ம்.
அப்போது நிறைய சாலட்ஸ், குறிப்பாக அதில் வெள்ளரி பிஞ்சு, வெங்காயம், கேரட்டு, தக்காளி பழம், இதை உணவிலே சேர்த்து கொள்ள வேண்டும். முளைக்கட்டிய பயிர்னு வந்தோம்னா பாசிப்பயிறு, சுண்டல் பயிறு, நவதானியம், இது முளைக்கட்டியது. கீரைகள், எல்லா கீரைகளையும். அப்போது நேச்சுரல் ஃபுட் உடம்புக்கு வந்ததுனாலே நோய் எதிர்பார்த்தல் உடம்புலே வரும். அப்புறம் என்ன செய்யணுமா, இவங்களுக்கெல்லாம் கழிவு நீக்கம் கட்டாயம் செய்யப்பட வேண்டும். அந்த பேதிகை எடுத்துக்கொள்ளுதல் என்பது, அது பேதியை கொடுக்காம நாம் மருந்தை கொடுக்க மாட்டோம். அப்போ கொடுத்து என்ன என்ன சொல்கிறேன்னாமா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு புற்றுநோயாளி என்று வந்தாலே அவர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன், மருந்தை கொடுத்து விட்டு ஒரு செய்தியை சொல்லுவேன். இதை சாப்பிடுங்கள், ஒரு மாதம், ஒரு மாதத்தில் உங்கள் எடல் எடை குறையவில்லை என்றாலோ, ஒரு கிலோ எடை கூடிவிட்டது என்றாலோ கவலையப்படாதீங்க, மருந்து சாப்பிட்டு நல்லா பண்ணிக்கோங்க.
ஓகே, இந்த கேன்சரோட காம்ப்ளிகேஷனா நம்ம பாக்குறோம்ல சார், இந்த கீமோ கொடுக்கறதுனால உடல் இளைக்கிறது, முடி வந்து கொட்டுறது, இதெல்லாம் ரிவர்ஸ் பண்ண முடியுமா சார்?
ரிவர்ஸ் ஆயிடுது, தானே ரிவர்ஸ் ஆயிடுது, தானே ரிவர்ஸ் ஆயிடுது. பட் நாம் சொல்லுவதை போல அதனோடு சேர்த்து சில சித்த மருத்துவ தயாரிப்பு, சாஸ்திரிக தயாரிப்புகள் இருக்கின்றன. அந்த தயாரிப்புகளை எல்லாம் எடுத்துக்கொள்ளுகிற போது, உதாரணம் சொல்ல போனால் மகா வல்லாதி இலகம் என்று ஒன்று இருக்கிறது, ரசகந்தி மெழுகு என்று ஒன்று இருக்கிறது சித்த மருத்துவத்தில், பரங்கி ரசாயனம் என்று இருக்கிறது. இவைகளெல்லாம் நோய் எதிர்ப்பாற்றலை தரக்கூடிய ப மருந்துகள்.
இதுதான் அதுக்கான மருந்துனே சொல்லலாம்ல சார்?
அவன் மருந்துன்னு சொல்ல இப்போ நான் கொடுக்கறது இந்த மருந்துகளை கொடுக்குறேன்.
நோய்
இன்னொன்றுமா, குமரி இஞ்சி கல்பம் என்று ஒரு தயாரிப்பு இருக்கிறது, அது சொல்கிறேன். அதாவது சோற்று கற்றாழை இருக்கு பாருங்க, நன்றாக முற்றிய சோற்று கற்றாழை, முற்றிய இலைன்னா ஒரு பதினான்கு பதினைந்து இலை வந்த செடியாக இருக்கணும். அதில் அடியில் இருக்கிற இலை, ஓராண்டு முதிர்ந்த இலை, அதிலே தான் எல்லா சத்துக்களும் கூடுதலாக இருக்கின்றன. இந்த சோற்று கற்றாழை எடுத்துமா அதனுடைய முள்ளை சீவி விட்டு, நுனியையும் அடியும் சீவி விட்டு பொடியாக நறுக்கி
தோலோட
தோலோட ஒரு ஐநூறு கிராம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதற்கு ஒரு ஐம்பது கிராம் தோல் சீவிய இஞ்சி, அதையும் பொடியாக நறுக்கி கொள்ள வேண்டியது. அதனோடு தேன் ஒரு ஐநூறு கிராம் இஞ்சி, சோற்று கற்றாழைனா நானூறு கிராம் தேன், இவ்வளோதான் ஃபார்முலா. ஐநூறு கிராம் சோற்று கற்றாழை, ஐம்பது கிராம் இஞ்சி, நானூறு கிராம் நல்ல தேன், பியூர் ஹனி. நல்ல தேன் வாங்கணும்னா இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய் போட்டால் தான் நல்ல தேன் கிடைக்கும். அப்படி நல்ல தேன், இதை மூன்றையும் ஒன்றாக சேர்த்து கலக்கி கோல்டு ஸ்டோரேஜ் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அன்றாடம் ஒரு தேக்கரண்டியிலே, பெரிய தேக்கரண்டியிலே ஒரு தேக்கரண்டி அளவு உணவுக்கு பிறகு அல்லது உணவுக்கு முன் அரை மணி நேரம் கேப்பில் வச்சு மூன்று வேளையும் எடுத்துக்கொண்டு வந்தால் தொண்டை புற்று, கர்ப்பப்பை புற்று, இரைப்பை புற்று, ஆசனவாய் புற்று, இந்த புற்றுகளுக்கெல்லாம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறது என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சார், இந்த இஞ்சி தண்ணி விடாதா சார்? கோல்ட் ஃப்ரீஸ் பண்றதுனால
பொடியாக நறுக்கிட்டு இதை மிக்ஸ் பண்ணின தேன் இருக்கிற தேனி வந்து மிகச்சிறந்த ப்ரிசர்வேட்டிவ். இதை நம்ம தயாரித்து குமரி இஞ்சி கல்பம் என்றே இந்த சித்த மருத்துவ உரிமம் பெற்று அதை மக்களுக்கு கொடுக்க வழங்குகிறோம். பொதுவாக புற்றுநோய் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் அதை தடுப்பதற்கு இதை எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
ஆசன வாயிலே பிணி உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். குடலிலே புண் இருப்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா சோற்றுக்கற்றாழை பொல்லா வேகம் கபம் புழுச்சோலை குட்டம் ரசமல்லார் மந்தம் பகந்தரம் குன்மம் அரிக்கும் எரிச்சற் கிரிச்சரமும் மாறும் குமரிக்கு மருண்டு தேரர் சொல்வார். இத்தனை நோய்களை குணமாற்றுவதனால இந்த சோற்று கற்றாழையை சேர்த்து செய்கிற இந்த ரமணா சாக்கி என்று ஒரு ஒரு ஜெருசலத்தில் இருந்த ஒரு மருத்துவர், மேலை நாட்டு மருத்துவர், அவர் இதை மிக மிக பிரபலமாக பேசுவார். சித்தர்கள் சொன்ன செய்தியை தான் அவர் பேசுகிறார், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் சித்த மருத்துவத்திலே இருந்த தயாரிப்புகளை ஒன்று புற்றுநோயை தடுத்தும் புற்றுநோயை எடுத்தும் ஆரோக்கியமாக வாழ வைக்கிற எந்த மருத்துவம் பார்த்து கொண்டாலும் இதை கூட எடுத்துக்கொள்ளலாம், எந்த கெடுதியும் வராது, உடல் வெப்பமாகாது, எரிச்சல் வராது, குளிர்ச்சியை பராமரிக்கும். அதனால் இவை பயன்படுத்தி நலமாக மக்கள் வாழ்வதற்கு சித்தர்கள் காட்டிய வழி துணை நிற்கும்.
நிச்சயமா இன்றைய நிகழ்ச்சியில கேன்சர் பத்தி ஒரு நல்ல புரிதல் எங்களுக்காக கொடுத்தீங்க. எதனால கேன்சர் வருது அப்படிங்கறத பத்தியும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.